Kumaran E C Center YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, காவிரி உபரி நீர் திட்டத்துல நம்ம ராமரெட்டிப்பட்டி ஏரி, இன்னும் நிறைய ஏரிகளுக்கு, வைரான் ஏரி, இந்த மாதிரி நிறைய ஏரிக்கு வந்து காவிரி உபரி நீர் தண்ணியை விடலை அப்படின்னு சொல்லி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நம்ம ராமரெட்டிப்பட்டி பஞ்சாயத்துல இருக்கிற ஏரியில் நடந்தது. ஆர்லுப்பட்டி ஏரின்னு சொல்லுவாங்க, ராமரெட்டிப்பட்டி ஏரின்னு சொல்லுவாங்க. அதனோட காட்சிகளை வீடியோவில் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்களா, அங்க கலந்துகிட்ட விவசாயிங்க பொதுவா பேசிக்கிட்ட ஒரு கருத்து என்னன்னு பார்த்தா, போன அதிமுக ஆட்சியில கொண்டுட்டு வந்த ஒரு திட்டம், இந்த திமுக அரசு வந்து இன்னைக்கு நாலு வருஷத்துக்கு மேல பக்கமா இந்த திட்டத்தை கிடப்புல போட்டுட்டாங்க. இந்த பைப் லைன் மூலியமா இணைக்கப்பட்ட பகுதிகளுக்கு தண்ணி வந்துருச்சு பம்பிங் முறையில. ஆனா இந்த கால்வாய் அமைக்கும் பணிங்கிறது ரொம்ப மெத்தனமா நடைபெறுது. ஆஹ் அரசாங்கம் வந்து தன்னுகிட்ட நிதி இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க அப்படின்னு பரவலா பேசிட்டாங்க. இன்னைக்கு செஞ்சுட்டா இது இன்னையோட முடிவு போறதில்ல, அடுத்தடுத்த தலைமுறைகளை காப்பாத்த போற திட்டம். இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து இன்னைக்கு விளம்பரத்தை தேடுறதோட ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் போது அடுத்தடுத்த தலைமுறை எப்படி பயன்பெறுது அப்படிங்கிறத பார்க்கணும். அரசாங்கம் வந்து விளம்பர நோக்கத்தால தான் ஒவ்வொன்றையும் செய்யறாங்க, வாக்கு வங்கி அரசியலை தான் செய்யறாங்க. ஒரு திட்டம் செயல்படுத்தப்படும் போது அதன் மூலம் நமக்கு எவ்வளவு விளம்பரம் கிடைக்கும், வாக்கு எந்த அளவுக்கு உயரும் அப்படின்னு வந்து அரசாங்கம் யோசிக்கிறாங்களா ஒழிய, இந்த ஒரு திட்டத்தை நாம செயல்படுத்தும் போது இதனால அடுத்த தலைமுறை எப்படி பயன்பெறும், இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகள் எப்படி பயன்பெறும் அப்படிங்கிறத சிந்திக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மேட்டூர் அணை நூத்தி பதினெட்டு அடி தாண்டிருச்சு, ஏதோ இன்னும் புயல்லாம் இருக்குதுன்னு சொல்றாங்க. நூத்தி இருபது அடி வந்துருச்சுன்னா இப்ப காவிரி டெல்டா பாசனமும் இப்ப வந்து முடியிற ஸ்டேஜ் ஆயிருச்சு. இதுக்கு மேல திறந்து விடக்கூடிய தண்ணீருங்கிறது வீணா கடல்ல தான் கலக்க போகுது. இப்படி வீணா போற தண்ணீரை எங்களுக்கு கொடுங்க, நாங்க விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கிறோம் அப்படின்னு தான் வந்து இந்த பகுதியில இருக்கிற விவசாயம் கேக்குறாங்களா ஒழிய, நீங்க டெல்டா பாசனத்துக்கு திறக்கக்கூடிய தண்ணீரை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு யாரும் கேட்கல. உபரி நீர் எங்கள் உரிமை. நாங்க இந்த அணை கட்டுறப்ப எங்க முன்னோர்கள் எத்தனையோ பேர் இந்த பகுதியில இருந்து அந்த அணைக்காக போய் உழைச்சோம். ஆனா அந்த பலன் இன்னைக்கு எங்க சந்ததியாவது அனுபவிக்கிறோம். அந்த வீணா போற தண்ணி இந்த பக்கம் இருக்கிற ஏரிகள்ல நிரப்புங்க அப்படின்னு அரசை வந்து மன்றாடி கூட கேட்டுக்கிட்டாங்க. ஆனா இத வந்து அரசு வந்து எத்தனையோ போராட்டங்கள், இப்ப பாத்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பு வைரன் ஏரியில கூட ஒரு போராட்டம் நடத்தினாங்க. எதுக்குமே அரசு செவி சாய்க்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. இந்த விவசாயிகள் வந்து போராடிக்கிட்டே தான் இருக்க வேண்டியதா. எப்பயுமே அரசாங்கம் வந்து மக்கள் எதுக்காக போராடுறாங்களோ அதை செய்ய முன் வரதில்லை. இந்த வீடியோ பாக்குற யாரா ஒருத்தர் அரசு நிர்வாகத்துல இருக்கிறவங்களா இருந்தா கூட சரி, மக்கள் வந்து மன்றாடி கேட்டுக்கிறாங்க, இந்த தண்ணி வீணா கடலுக்கு விடாதீங்க, ஒரு முறை இந்த தண்ணி எங்க ஏரிக்கு விடுங்க அப்படின்னு. இப்ப பாத்தீங்களா, இந்த வருஷம் மழை பெஞ்சுது, அதனால காட்டுல நெல் நட்டு இருந்தோம் பாருங்க, நெல்லுலாம் அடிச்சு போட்டிருக்கிறோம். இதே இந்த ராமரெட்டிப்பட்டி ஏரி, அதாவது ஆறுபட்டி ஏரிக்கு தண்ணி விட்டீங்களா எங்களோட போரு கிணறுலாம் மேலேயே தண்ணி வந்துடும். வருஷம் வருஷம் முப்போகம் நெல் நட முடியும். இந்த ஒரு முறை நெல் நடுறதுக்கு எத்தனை வருஷமா காத்துட்டு இருக்கும் தெரியுமா? இந்த வருஷம் நல்ல மழை இல்லைன்னா இந்த நெல்லை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அதனால அரசாங்கத்துக்கு நானும் கூட ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், இந்த தண்ணீர் விடுறதுக்கு உடனடி நடவடிக்கை எடுங்க. இனி தொடர்ந்து வீடியோவில் வந்து ஆர்ப்பாட்டத்தோட காட்சிகளை பார்க்கலாம், பாருங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் மல்லிகுட்டை, அமரகுந்தி, ஆரூர்பட்டி, ராமரெட்டிப்பட்டி, செலவடை போன்ற ஏரிகளில கடந்த ஆண்டு கடந்த வருடம் கடந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நூறு ஏரி திட்டத்தினை அமுல்படுத்தி செயல்படுத்தினார்கள். அந்த வகையிலே மானத்தால் ஏரி மற்றும் துளசம்பட்டி ஏரி அந்த பகுதியிலே தண்ணீர் செல்கிறது. இந்த குறிப்பிட்ட இந்த ஆரூர்பட்டி, ராமரெட்டிப்பட்டி, செலவடை, அமரகுந்தி, மல்லிகுட்டை ஏரிகளெல்லாம் தண்ணீர் நிரப்பப்படாமல் வறண்டு இந்த ஏரிகளில சமூக விரோதிகளின் கூடாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. திட்டப்பணிகளை வாய்க்கால் எடுப்பது மற்றும் ஏரிகளை இந்த ஏரிகளை தூர்வாரி இருக்கிறார்கள். ஆனால் குடிநீர் மட்டும், இந்த காவிரி நீர் மட்டும் இந்த ஏரிக்கு வரவில்லை. அதே போல நிறைய ஏரிகளிலே தூர்வாரப்படாமல் அங்கே தண்ணி வீணாக ஊருக்குள் புகுந்து தேவையற்ற சேதங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் உடனடியாக நூறு ஏரி திட்டத்தின் கீழ் தமிழக அரசும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் உடனடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்தி எங்களுடைய பகுதியான ஆரூர்பட்டி, செலவடை, ராமிரெட்டிப்பட்டி, மல்லிகுட்டை, அமர்குந்தி ஏரிகளிலே நீர் உடனடியாக அந்த காவிரி நீரை நிரப்ப வேண்டும். இப்பொழுது முதல் கட்டமாக விவசாயிகளுடைய சங்கங்களும் இங்கே ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஒன்றிய குழு உறுப்பினர்கள், தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு அரசுக்கு கண்டன கோரிக்கை வைத்துள்ளோம். இது நடைபெறாத பட்சத்தில் மாபெரும் போராட்டமாக மாவட்ட அளவிலே இது நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ராமரெட்டிப்பட்டி, ஆரூர்பட்டி, செலவடை, அமரகுந்தி, மல்லிகுட்டை உள்ளிட்ட ஏரிகளுக்கு மட்டும் இங்கே தண்ணி வரவில்லை. உபரிநீர் திட்டத்தில் இந்த நிலையில் திமுக ஆட்சி இதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் எல்லா ஏரிகளிலும் நீர் நிரம்பிவிட்டது. நமது ஆரூர்பட்டி ஏரி இன்னும் வறண்டு கிடக்கிறது. இதற்கு காரணம் என்ன? இயற்கையா? இல்லவே இல்லை. எல்லா இடத்திலும் நீரை கட்டுப்படுத்துவதற்கும் நீரை ஒழுங்குபடுத்துவதற்கும் கோடிக்கணக்கிலே அரசாங்கம் செலவு கொண்டிருக்கிறது. இந்த நூறு ஏரிகளை நிரப்ப வேண்டும் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு விவசாயிக்கும் நீர் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் தலையிட வேண்டும். இது தனி மனிதனால செய்யக்கூடிய காரியம் அல்ல. இது அரசாங்கம் முன்னின்று செய்யணும். நிறைய ஏரிகள்ல தண்ணீர் வந்துருச்சு, நிறைய ஏரிகள்ல தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. இன்றைய தினம் இரண்டாவது முறையாக நூத்தி பதினெட்டே முக்கால் அடி தண்ணீர் மேட்டூர் அணையில இருக்குது. இன்னும் மழை வர இருக்குது. இந்த இந்த மாசமெல்லாம் புயல் இருக்கும்னு சொல்றாங்க. அதனால நூத்தி இருபது அடி நிச்சயமா நிரம்பக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஆகவே இந்த நேரத்துல அரசாங்கம் இந்த ஆரூர் பட்டிக்கு தண்ணி வரக்கூடிய எத்தனை தடங்குகள் இருந்தாலும் யார் தடங்கள் பண்ணாலும் அவற்றையெல்லாம் மீறி அரசாங்கம் இந்த ஏரிக்கு உடனடியாக தண்ணீர் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமக்கு உரிமை இருக்கிறது. ஒண்ணு, இந்த ஏரியிலே நாம் பயன்படுத்துகின்ற விவசாயி ஆரூர்பட்டி ஏரிக்கு உடனடியாக இந்த மாதத்துக்குள்ளே முடியும் போது தண்ணீர் விட வேண்டும் என்று இந்த இனிய நேரத்திலே இந்த அரசாங்கத்தை வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பினை நல்கிய தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.